ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
சீக்கிரம் எடுங்க, நேரம் ஆகுதுலா.
இரும்மா, அப்புறம் ஏதாவது கலைஞ்சிருச்சுன்னா அப்புறம் அதுக்கும் என்னதான் ஏசுவா. சரியா இருக்கா சின்ன பொண்ணு?
ஆ போதுங்க, ரொம்ப thanks.
சரி அவ்வளவுதான்ல, எல்லாம் ரெடி ஆயாச்சா?
எங்க உங்க அம்மா ரெடி ஆயிட்டாவளா?
மேல காலையிலே ரெடி சின்ன பொண்ணு, நீ தான் லேட்டு.
அம்மா அம்மா தான் லேட்டு.
என்ன மேடம் உங்க அப்பாவுக்கு சப்போர்ட்டா?
அம்மா
ஃபங்க்ஷன் முடியிட்டு உனக்கு இருக்குடி.
சரி சின்ன பொண்ணு, நானும் போய் ரெடி ஆகட்டா?
ஆ சரிங்க. எங்க அந்த ப்ளூ ஷர்ட்டே போடுங்கண்ணா.
அதான் எடுத்து வச்சிருக்கலம்மா, எல்லாருக்கும் ஒரே கலர் தானே?
ஆமாங்க.
சரி நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன்.
ஆ கிளே ரெண்டு இட்லி சாப்பிட்டியா நீ?
ஆண்டாமா.
ஆமாக்கா, ஒரு ரூபாய் அள்ளி தானே சாப்பிடு.
ஆண்டா.
சரி மக்கா விடு.
என்ன பண்ண?
அத்தை, நீங்க என்ன ரெடி ஆகலையா? அவன் ரெடியாகி நிற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னவர்.
ரெடிதான் மக்கா, நீ புடவைய மட்டும் மாத்தணும்.
ரீத்த
பூவை மறந்துட்ட போல, ஃப்ரிட்ஜ்லயே கிடந்துச்சு.
ஏ ஆமத்தை மறந்துட்டேன்.
இந்தா வச்சுக்க. மக்களே வரியா? உனக்கு சாப்பாடு எதுவும் விட்டுட்டா?
அத்தை நான் கேட்டேன், அவன் வேண்டாம்னு சொல்லியா?
ஏமா? பாட்டி.
அத்தை வேண்டாம் அத்தை, அவ வேண்டாம்னு சொல்லியால விட்டுருவோம். இனி எதுவும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி விட்டணும்னா ஆமிட்டே எடுத்துட்டு இருக்கும்.
காலையில வெள்ளனாவே எழுப்பி விட்டால பசிக்குள்ள.
அத்தை கேட்டா நாங்கள் மண்டபத்தில் சாப்பாடு குளத்தை எடுத்து ஊட்டிக்கலாம்.
சரிம்மா.
சரி அத்தை, நீங்கள் போய் ரெடி ஆகுங்க.
அனிதாவெல்லாம் ரெடி ஆயிட்டாவளா? போயிட்டாவளா எப்படி மண்டபத்துக்கு?
அத்தை நம்மளோட வேனில் தான் வரவ. சந்தோஷ் இப்போ தான் ஃபோன் பண்ணா, வேணும் அனுப்பிச்சிருக்காங்களாமா.
அப்படியா? சரி சரி.
அதான் நீங்கள் புடவையை மாற்றுங்க, நான் அப்படியே வனிதாக்கு ஒரு ஃபோன் பண்ணியே வேறு வேனில் போயிடுவோம்.
சரி மக்கா, நான் போய் சேலையை மாத்தியேன்.
சின்ன பொண்ணு
இன்னும் வேற லெவலு, இன்னும் செம்மையா இருக்கீங்க.
போதுமா, சும்மா இரு. போலாமா?
ஆ கிளம்புவோங்க. இந்த வனிதாக்கு மட்டும் ஃபோன் பண்ணிடுறேன்.
வேன் வந்துட்டேன் சின்ன பொண்ணு, அதையும் சொல்லிடு.
சரியா? சரிங்க.
பூவை கையில வச்சுட்டு நிக்கா?
இப்போதாங்க உங்க அம்மா வந்து கொடுத்துட்டு போனாவ. நான் வாங்கி வச்சதை ஃப்ரிட்ஜ்லேயே மறந்துட்டேன்.
அப்படியா சின்ன பொண்ணு?
ஆமாங்க, இப்போதான் அத்தை கொடுத்துட்டு போறாவ.
பாத்தியா எங்க அம்மைக்கு உன் மேல என்ன பாசம்னு?
ஆமா பாசம் பாசம். ஆமா போங்க என்ன.
நான் சின்ன பொண்ணு, உன் மேல பாசம் இருக்க போய் தானே பூவை கொண்டு வந்து கொடுத்துருக்காவ.
ஏங்க இந்த பூ எவ்வளோ தெரியுமா? 180 ரூபா.
அவ்வளோ ரூபாயா?
ஆமா, ஃப்ரிட்ஜ்லேயே இருந்தால் வாடி போயிருன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாவ.
சரி எதோ எடுத்துட்டு வந்து கொடுத்தாவல்லம்மா, மேல பாசம் இருக்க கண்டு தானே உனக்கா எடுத்துட்டு வந்திருக்காவ.
ஓ எப்பா போதும் போதும், உங்க அம்மா என் மேலே பாசமாக தான் இருக்காவ. சரியா? ஏங்க கிளம்பலாங்க.
ஆ
அம்மா நான் நல்லா இருக்கனா? அம்மா அவளுக்கு என்ன ராணி மாதிரி இருக்கா. சேம் டையுமா? தெரியுமாக்கா. அம்மா இந்த செயின் மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி கழுத்தை இருக்க மாதிரி இருக்குமா? ஒரு நாள் தானம்மா போட்டுக்க.
அனிதா
என்னங்க ரெடியா போலாமா?
ஆ கிளம்பலாம்.
அம்மா இது வேண்டாமா.
வேண்டாமா, கலட்டி போட்டு வெறுங்கழுத்தா வர போறியோ?
ஏய், ஏன் பிள்ளைய கத்திட்டு கிடக்கா?
அம்மா, அப்புறம் என்ன ஒரு செயின் கூட போட மாட்டிக்கா? இப்ப நான் போட மாட்டேன்னு சொல்லல, ஒரு மாதிரி கழுத்தை குத்திக்கிட்டே இருக்கு, அதான் வேண்டான்னு சொல்லி சொன்னேன். அம்மா பேசுறாவ.
வேண்டாம்னா கழட்டி வச்சிருமாக்கா. அப்படின்னா நீ செயின் போட வேண்டாம், வேற ஏதாவது செயின் இருந்தா எடுத்து போட்டுக்க.
ஆ இருக்குப்ப. அதான் இந்த தங்க செயினை போட்டுட்டு இருக்காவ.
ஏன் அவ தான் வேண்டாம்னு சொல்லியால, கழட்டி வச்சுட்டு வேற ஏதாவது கவரிங்ல இருந்தா போட்டு விடு.
ஆமா, கவரிங் செயினை போடுறாவ. விசேஷத்துக்கு போகும்போது இந்த மாதிரி தங்க செயினை போட்டாதானே தெரியும்.
அவ தான் ஒரு மாதிரி குத்துதுன்னு சொல்லி சொல்றாள்.
ஒரு நாள் தானே, டெய்லியுமா போட போறா?
நீ போய் மாத்திக்க, இவட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
என்ன நான் இப்ப அப்படி பேசிட்டேன்? கல்யாண வீட்டுக்கு போறப்ப பிள்ளை வெறுங்கலத்தை கூட்டிட்டு போனாங்கன்னா பாக்குறவங்க என்ன நினைக்க மாட்டாவ?
அவங்க என்ன நினைச்சா நமக்கு என்ன? நமக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அது மாதிரி தானே இருக்க முடியும்.
ஆ இருப்பீங்க இருப்பீங்க. உங்ககிட்ட யார் வந்து கேட்க போறா? இவ்வளவு என்கிட்ட தான் வந்து கேட்பாவ. வயசு பிள்ளை வச்சிருக்க, என் கழுத்துல ஒரு செயின் கூட போட்டு விட மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட தானே கேட்பாவ.
என்ன மனுஷா நீ? பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அதுக்காக எல்லாருக்கும் நீ பதில் சொல்லிட்டு இருக்கணும், எல்லாருக்கும் பயந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஏ போங்க,
இவட்டெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது நம்ம. சீக்கிரம் வாங்க கிளம்பலாம்.
உங்ககிட்ட யாராவது வந்து கேட்டாங்கன்னா தெரியும். நிஜமாவது யோசிச்சு பேசுறாரா? என்ன ஒன்றும் இல்லம்மா. மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு இருந்தா சப்புன்னு அரைஞ்சு போடுவேன். இல்லம்மா. என்ன இல்லைன்னு நொல்லான் இருக்கா? இன்னைக்கு ஒரு நாள் நீ இப்படிதான் இருக்கணும் பாத்துக்க. மண்டபத்துல அங்க இங்கேயும் ஓடிட்டு திரியும் போது கழுத்துல செயினை தொடு தொடு பாரு. நீ பாட்டுக்கு எங்கேயும் அத்து போட்டு வந்துடாத. சரிம்மா. சரிம்மாக்கா, மூஞ்சி நல்லா வச்சுட்டு இருக்கணும். என்ன இப்படி போய் சோகமாலாம் இருக்கக்கூடாது. ஆ கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் போக போக உனக்கு சரியா போயிடும். கழுத்துல எதுவும் செய்யாது. ஆ இப்போ ஆமா வரேன். சரி, நம்மளும் வீடை பூட்டிட்டு கிளம்புவோம். சண்மு அழகா இருக்குடா. ஓ, மேக்கப் தான் நல்லா இருக்கு. ஏன் ஸ்வேதாக்கா? அப்படிலாம் இல்ல, நீ ரொம்ப அழகா இருக்க. ஆமாடி, மேக்கப் நல்லா பண்ணிருக்கீங்க. Thank you ma'am. ஆமாக்கா, சீரியஸ்லி ரொம்ப அழகா இருக்கு. சண்மு, மேக்கப் அதிகமா போடலையா நீ? மேம் நான் கேட்டேன், அவங்க வந்து மேக்கப்ல அதிகமாக வேண்டாம், சட்டிலாவே போதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் சண்மு? எனக்கு மேக்கப்லாம் அவ்வளோக்கா பிடிக்காதுக்கா, அதனால தான் லைட்டாக மட்டும் போட்டால் போதுன்னு சொல்லிட்டேன். சரி ஓகே. இதுலேயே அழகா தானேக்கா இருக்கா? ஆமாம் ஆமாம். உன்னை பார்த்தாரு ஃப்ளாட்டு தான். சும்மா இருடி. ஆமாம்மா, வெக்கத்தை பாருங்களேன். ஆ மேம், நீங்கள் போய் சாப்பிடுங்க. பரவாயில்ல. இல்லை கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். சரி ஓகே மேம், நான் வரேன். சண்மு, அவங்கள போய் நீ சாப்பிட கூட்டிட்டு போவேன். சரிக்கா.
அக்கா அம்மாலாம் எங்க? வெளியே இருந்தாவம்மா, வந்துட்டு இருந்தாவ பாத்தியா? கொஞ்சம் அங்கே வேலையா இருந்தாவ. அப்படியா? ம், நான் வேணா வர சொல்லியே. இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல, அம்மா பார்க்கல என்ன என்ன, அதனால தான் கேட்டேன். மருமவளே அத்தை வாங்க அத்தை. நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேன் மக்கா, நீ எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்கேன். பாட்டி வந்திருக்காவளா? ஆ வந்திருக்காங்கம்மா, அங்கே வெளியே தான் இருந்தாவ. அப்படியா? சரி மக்கா, நான் அப்புறம் பார்த்து பேசியே. என்னம்மா ரெடி ஆயாச்சா? ஆ ரெடி ஆயாச்சு அத்தை. ஆ சரி மக்கா, இன்னும் அரை மணி நேரத்தில் மண்டபத்துக்கு கூட்டுவாமா. அதை ரெடி பண்ணணும்னா பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாமே முடிச்சிட்டு அவ்வளோதான், கூப்பிட்டோடனே மணமேடைக்கு வந்துட வேண்டியதா. சரி மக்கா, ஏன் நின்றுட்டே இருக்கா? உட்காரு. இல்லத்த பரவாயில்ல இருக்கட்டும். சரிம்மாக்கா கூட இருந்துக்குமா, எங்கள் வேலையெல்லாம் பார்க்கேன். ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் சண்மு. என்னக்கா நீங்கள் இப்படி பார்க்காதீங்க, நீங்கள் இப்படி ஏதாவது பார்த்தீங்கனாலே ஏதாவது எசக்கு பிசக்கா பேசுகிற மாதிரி தான் இருக்கு.
சண்மு.
என்ன?
என்னம்மா ரெடி ஆயாச்சா?
ஆ ரெடி ரெடி.
ம், என்னடி என்ன பார்த்துட்டே இருக்கா?
இல்லை சும்மா தான் பார்த்துட்டே இருக்கேன். சண்மு உங்கள் அண்ணனை பார்த்தியா பெரிய ஆள் மாதிரி வேட்டி சட்டையெல்லாம் போட்டிருக்கான். ஆமாம், அப்புறம் தங்கச்சி கல்யாணத்துக்கு இருக்க வேண்டாமா அப்படி? அண்ணன் தானே மாசு. ம் மாசு தான் மாசு தான் உங்கள் அண்ணன்.
ஏன் என்ன?
ஒன்றும் இல்லை பாஸ்.
ம், இருக்கு உனக்கு ரொம்ப தான் வாய் அதிகமாயிட்டுல.
இதெல்லாம் வாய் தான் பேசணும். அப்படி சொல்லு சண்மு.
ஓ, என்ன செட்டு சேர்ந்தாச்சா?
ஆமாம். அண்ணே அம்மா இங்க வரவே இல்லை.
அம்மாங்க கொஞ்சம் வெளியே வேலையா இருக்காவுமா. ஐயர் கொஞ்சம் பொருளெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரா, அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்காவ.
ஆ.
சண்மு, நீ ஏதாவது சாப்பிட்றியா?
ஐயோ, எனக்கு எது வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏன்?
இன்னைக்கு சண்முக்கு பசிக்கவே பசிக்காது. ஏத்தாக்கா நான் சொன்னேனா? சொல்லினாலும் எனக்கு தெரியும் சண்மு. சும்மா இருங்களேங்க்கா. ஆ அதை எப்படி இருக்க முடியும்?
ஸ்வேதா.
என்ன சந்தோஷ்?
உங்க பாட்டி தான் தேடிட்டு இருந்தாவ, என்னன்னு போய் பார்ப்போம்.
அப்படியா? சரி நான் போய் பார்க்கேன்.
ஆ போமா. பாப்பா.
ஆ.
நீ ஹாப்பி தானே?
ம் நான் ஹாப்பி தானா.
சரிம்மா, சின்ன பிள்ளைய பார்த்தது இப்போ எவ்வளோ பெரிய பிள்ளையா வளர்ந்து நீ கல்யாணமே ஆக போகுது என் தங்கச்சிக்கு.
ம்.
சோகமாக கூடாதுமா, சரியா? பூ சிரிச்சுட்டே இருக்கணும் என்னம்மா, இன்னைக்கெல்லாம் அழுதுறவே கூடாது.
ஆ.
சரி சரி, நீரு நான் போய் அம்மா வேணா வர சொல்லி என்ன?
ம் சரிண்ணா.
என்னதவன் செஞ்ச புட்டோ அண்ணன் தங்க ஆயி புட்டோ பாவி.
சாமி வேற ஏதாவது எடுத்துட்டு வரணுமா?
இல்லைம்மா, அரை மணி நேரத்தில் முதல்ல மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வரணும். மாப்பிள்ளைக்கு சின்ன ரிச்சுவல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பொண்ணை நீங்கள் அழைச்சிட்டு வாங்க.
ஆ சரிங்க சாமி.
ஆ.
வாங்க வாங்க.
வாங்க தம்பி, வாங்கம்மா.
ஆ வாரக்கா.
ஆ வரோம். வாங்கம்மா.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆ வரேங்க்கா.
வாங்கம்மா, எல்லாரும் உள்ள போங்க.
ஆ.
இங்க நம்மளும் இப்போ உள்ள போவோமா?
சரி வா, நீ நல்ல நேரம் நெருங்கிட்டுல, வாங்க போய் மணமேடையில் நிற்போம்.
ஆமா ஆமா, நீங்க வாங்க போலாம்.
ம்.
எட்டும் படி தட்டுங்கடா மத்தாளத்தை, பாட்டு மழை பாஞ்சி வந்து தோக்கடிக்கும் குத்தாலத்தை.
அக்கா எப்படி இருக்கேன்?
என் தம்பிக்கு என்ன குறைச்சல்? அழகா இருக்கடா தம்பி.
பா இவங்க அக்கா தம்பி பாச போராட்டத்துல. ஏமா அம்சு உங்களுக்கு என்ன?
தானே இவரை பார்த்து ஒரே பொறாமப்படுறதே இவருக்கு வேலை.
அம்மா, அப்படியே பொறாமப்பட்டுட்டாலும்.
ஆ, பாங்க.
சரி விடு, இன்னைக்காவது சண்டை போடாம இரு அவரோட.
ம் சரி, என்னடா ப்ரிப்பேர் ஆயாச்சா கல்யாண வாழ்க்கைக்குள்ள போறதுக்கு?
இதுல என்ன ப்ரிப்பேர் பண்றதுக்கு இருக்கு? எக்ஸாமா மாப்பிள்ள? இது ஒரு பரிச்சை மாதிரி தான். என்ன மாமா சொல்றீங்க? ஆமா மாப்பிள்ள, எவ்வளவு சிரிக்கணும்னு தோணுதோ இப்பவே சிரிச்சுக்க. ஏன்னா முடிஞ்சிட்டோம்னு ஏன் என்ன மாதிரி தான் சிரிக்கவே முடியாது. ஏன் எங்க அக்கா என்ன அவ்வளோ கொடுமையா பத்தியா உங்களா? இதை எப்படி மாப்பிள்ள என் வாயால சொல்லுவேன்?
என்ன இப்படி நான் உங்களை கொடுமைப்படுத்திட்டேன்? சிரிக்கவே மாட்டேன்னு சொல்லி சொல்றியா? இப்படிலாம் பேசிட்டு இருக்காதியாமா.
ஐயோ ராமா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னம்மா. ஏ, லூசா அக்கா, ஒரு விளையாட்டுக்கு சொல்றாரு, அதையும் நீ நினைச்சு சீரியஸா எடுத்துட்டு இருக்கியோ?
இவரெல்லாம் நம்ப முடியாதுடா. சீரியஸாவே இவரெல்லாம் சொன்னாலும் சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஆளுதான் உங்க மாமாலாம்.
சரி விடு விடு. நீ என் பொண்டாட்டி போய் பாத்தியா?
நான் இந்த இப்பதான் பார்க்க போறேன்.
அப்படியா? சரி வா.
நீ எங்க வார?
அவளை பார்க்கதான்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இன்னும் அரை மணி நேரத்துல அவளே மணமேடைக்கு வருவா. அப்ப பாரு.
நீ எப்படி இருக்கான்னு பார்க்க வேண்டாமா?
அதான் மணமேடையில பாரு. இப்ப பூரா ரூம்ல அவிய சொந்தக்காரர்களா தான் இருப்பாவ.
அப்படியா?
ஆமா, அவளும் பொம்பளையாளா தான் இருக்கும். போய் இப்ப பார்த்துட்டு வரேன். போனே கொஞ்ச நேரத்துல கூப்பிட்டுருவாவ. நீ அங்க வச்சு பாத்துக்க.
சரிக்கா பார்த்து போ.
ஏங்க?
ஆ சொல்லுமா.
மணமேடைக்கு வர சொல்லி தம்பியை கூப்பிட்டாவனா அழைச்சிட்டு வாங்க என்ன.
சரிம்மா.
நான் போய் பொண்ணு பிள்ளைய பார்த்துட்டு வரேன்.
எப்படிம்மா நடந்து போவேன்? நான் அவனோட தூக்கிட்டு போய் விடட்டா?
என்ன வெறுப்பேத்தனா உங்களுக்கு தூக்கமே வந்துடாதுல?
என்னம்மா நான் இப்ப கேட்டேன்? ஆனா நடக்க முடியாதுல்ல, அதை தூக்கிட்டு போய் விடட்டுமான்னு தானே கேட்டேன்.
உங்களை தனியா சிக்காமையா போயிருவியே இருக்கு அன்னைக்கு.
சரி நீ நடந்தே போம்மா. ஏன் மாமா அவளை போட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே கிடக்கிய? அது அப்படிதான் மாப்பிள்ள, சும்மா அவளை ஏதாவது வெறுப்பேத்திட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. நீ எதுவும் நினச்சிக்கிறாத உங்க அக்காவை நான் சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கேன்னு. ஐயா இல்லை, நானும் எதுவும் நினைக்கல, அவ தான் கோவப்பட்டே இருக்கால, அதை கேட்டேன். அவ அப்படிதான் ஏதாவது ஒன்று கோவப்பட்டு கிடப்பா. ம் பொண்ணு மாப்பிள்ளையே அழைச்சிட்டு வாங்கம்மா.
அவளுக்கு அம்பா சமுத்திர ஐயர் ஓட்டல அல்வா மாதிரி அன்பூவன தள தள தளவென வந்தா வந்தா பாரு. அவனுக்கு அல்வா குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி பருமா தேக்கன பல பல பலவன வந்தா வந்தா பாரு. கும்மே ஆடி
சுடலம் மாடனுக்கு கடனேந்து உடலம் நல்ல பொன்னான நாள் இதுதான்.
அவனுக்கு அம்பா சமுத்திர ஐயர் ஓட்டல அல்வா மாதிரி அன்பூவன தள தள தளவென வந்தா வந்தா பாரு. அவனுக்கு அல்வா குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி பருமா தேக்கன பல பல பலவன வந்தா.
ஓய்.
சும்மா இருங்க.
சரிதான், எல்லாருக்கும் கொடுத்தாச்சாம்மா?
ஆ கொடுத்தாச்சுங்க சாமி.
ஆ சரிம்மா. மாப்பிள்ளை தாலி வாங்கிக்கோங்க. கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
கும்மியாடியோ கும்மியாடியோ கும்மியாடியோ, கொண்ட பூமியில் வந்து ஆட கும்மியாடியோ.
காணங்காட்சி தீ பிடிக்க, கண்ணு ரெண்டு நீர் அரைக்க, மீன நானும் கரை சேர்த்து போறேனே.
அக்கா.
என்னம்மா சின்ன பொண்ணு?
நல்லபடியா சண்முக கல்யாணம் முடிஞ்சிட்டு.
ஆமா ஆமா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ம்.
ஃபீல் பண்ணாதீங்க.
இல்லம்மா, ஒண்ணும் இல்ல. நீங்க எல்லாரும் வாங்க சாப்பிடுங்க. தோசை எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டு போமா.
ஆ சரிம்மா.
அம்மா வாங்க, எல்லாரும் சாப்பிட்டு அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியா போட்டோ எடுக்க போலாம்.
ஆமா வாங்க.
குடி கொலவையோ போட்டு கும்மியடி, கும்மியடி பெண்ணு கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி. குமரி பொண்ணுக்கு மாலை வந்தது குழைஞ்சு குழைஞ்சு கும்மியடி, வயசு பொண்ணுக்கு வாழ்வு வந்தது வளைஞ்சு வளைஞ்சு கும்மியடி. எங்க வீட்டு மச்சான் வெத்தலை பாக்கோட வந்து வாசலி நிக்கட்டா, இனி ஒத்தி போட்டா ஒத்துக்காது பஞ்சு மிட்டாய் மனசு.
அடி ஒத்தையில் தூங்காது, மஞ்சள் மெத்தையில் தூங்காது, அந்த நாயர் கடை சாய வீட ஏறிக்கிச்சு சூடு. அவளுக்கு அம்பாசமுத்திர ஐயர் ஓட்டல் அல்வா மாதிரி பூவன தள தள தளவென வந்தா வந்தா. அவனுக்கு ஆழ்வார் குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி பர்மா தேக்கன பல பல பளவென வந்தா வந்தா பாரு. மேயாடியோ கும்மியாடியோ கும்மியாடியோ கும்மியாடியோ.